வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த IndiGo ஏர்லைன்ஸை சுற்றி நிறைய சர்ச்சைகள் வர்றதை பார்க்க முடியுது. குறிப்பாக அவங்களோட பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க. நிறைய ஃப்ளைட் கேன்சல் ஆயிருக்கு, நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து டிலே ஆயிருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் பார்க்க முடியுது. ஸோ இந்த பிரச்சனையோட முதல் காரணம் என்ன, எங்கேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது சார்?
அதாவது இந்த FDTL அப்படிங்கிற ஒரு நார்ம்ஸ், அதாவது சென்ற ஆண்டே வந்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி வந்து அந்த FDTL நார்ம்ஸை கொண்டு வரத்துக்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அது எதனால் அப்படின்னா, cabin crew plus pilots அவங்களுக்கு போதுமான அளவு வேலைப்பளு குறைக்கப்பட்டு அந்த ரெஸ்டிங் டைம் அதிகரிக்கிறதுனால இது வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சென்ற ஆண்டே அதை அமலுக்கு கொண்டு வர ஒரு திட்டம் இருந்தது. சென்ற ஜூலைலேயே இருந்தது. பட் எல்லா ஏர்லைன்ஸுமே அதை வந்து கொஞ்சம் ஒத்தி வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அது ஒத்தி வைக்கப்பட்டது. திருப்பி இந்த ஆண்டு டெல்லி ஹைகோர்ட்டுடைய வழிகாட்டுதல், அவங்களுடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் இது வந்து ஜூலையிலேருந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஜூலையில் முடிந்தது. இப்போ நவம்பர்லேருந்து பிரச்சனைகள் உருவாயிருக்கு. அடிப்படையான பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த IndiGo ஏர்லைன்ஸுடைய பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 2300 ஃப்ளைட்ஸ் அதாவது அவங்க ட்ரிப்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. 90 டொமஸ்டிக் லொக்கேஷன்ஸ், அப்புறம் 45 இன்டர்நேஷ்னல் லொக்கேஷன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட 60% டிராஃபிக் வந்து IndiGo மட்டுமே ஹேண்டில் பண்ணுறது தான் இது ஒரு அவங்க அதற்கு சரியான திட்டமிடல் பண்ணலை, பிளான் பண்ணலை. இந்த நாம்ஸை வந்து கூடுதலாக பைலட்ஸையோ இல்லை கேபின் க்ரூ ரெக்ரூட் பண்ணி இந்த புதிய நாம்ஸுக்கு ஏற்றவாறு அவங்களுடைய திட்டங்களை வந்து வழிவகுத்துக்கலை. அதுதான் அடிப்படையான கோளாறு. சில நாட்களுக்கு முன்னாடி நேற்றைக்கு கூட அவங்க அந்த நிறுவனத்தோட CEO வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். அதாவது இது வந்து அவர்களுடைய தவறுகள் இருக்குது அப்படின்னு. இந்த சீசன் ரொம்ப முக்கியம். இது வந்து இப்போ நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறது ஹாலிடே சீசன். வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடியவர்களுடைய வருகையும் அதிகரிக்கும், ப்ளஸ் வழக்கமான பிஸ்னஸ் ட்ராவல். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு உண்டான அந்த டிராஃபிக், அதற்குண்டான மேட்சிங் ஸ்டாஃப், அதாவது பைலட்ஸாக இருக்கட்டும் இல்லை கேபின் க்ரூ, அவங்களால ரீடிசைன் பண்ண முடியாததற்கு தான் அந்த குளறுபடியால் தான் இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதாக நம்ம பார்க்க முடிகிறது.
நீங்கள் சொல்கிற இந்த ஏவியேஷன் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்கிற ரெகுலேஷன்ஸ், இந்த நார்ம்ஸ் அப்படிங்கிறது எல்லா ஏர்லைன்ஸுக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்பைஸ் ஜெட்லேயோ இல்லை ஒரு மற்ற ஏர்லைன்ஸ்லேயோ இவ்வளோ பிரச்சனைகள் பார்க்க முடியல, இண்டிகோவில் தான் இவ்வளோ பிரச்சனையை பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சார்?
வால்யூம், அதாவது 60% ஏர் ட்ராவல் கண்ட்ரோல் பண்ணுறது IndiGo தான்.
ஓகே.
ஏர் இண்டியா, ஸ்பைஸ் ஜெட் எல்லாம் அடுத்தடுத்த நிறுவனங்கள் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நெட்வொர்க் இல்லை. அதனால் இந்த நாம்ஸுக்கு அவங்களால அவங்களுடைய ஸ்டாஃபை வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. பட் இண்டிகோவை பொறுத்தளவில் 2300 ஃப்ளைட்ஸ் பர் டே அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே ஏர்லைன் பிஸ்னஸ் அப்படிங்கிறது one of the toughest in the world. அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய ஏவியேஷன் செக்டர் எடுத்தால் ரொம்ப ஒரு கடினமான பிஸ்னஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட்டும் பண்ணணும், அதே நேரத்தில் காஸ்ட்டு தான் அவங்களுக்கு வந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்று ஏவியேஷன் ஃபியூயல், இன்னொன்று வந்து இப்போ ஸ்டாஃப் காஸ்ட், அவங்களுடைய கேப்டன்ஸ், அவங்களுடைய இந்த ஸ்டாஃப் காஸ்ட் அதிகரிக்கும். அதனால் அந்த ஆப்ரேஷன் காஸ்ட் அதிகரிக்கும். அதே நேரத்தில் அவங்க லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தொடர்ந்து பல ஆண்டுகளாக பார்க்கும்போது ஏவியேஷன் துறை அப்படிங்கிறது ஒரு சவாலான துறை. இந்தியாவில் அதற்கு விதிவிலக்கு அல்ல, இந்தியாவில் அதுதான் பார்க்குறோம். அதனால தான் அவர்கள் இண்டிகோடைய மாடல் எப்படி அப்படின்னா, குறைந்த எண்ணிக்கையில் ஸ்டாஃபை வைத்துக்கொண்டு அவர்கள் அதை அந்த ரோஸ்டரிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நியூ மாடியூல் வந்து நியூ நார்ம்ஸ் வந்ததுக்கு பிறகு அவங்களால பண்ண முடியல. ஏன்னா அந்த 36 மணி நேரம் ட்ராவல் ரெஸ்ட் அப்படிங்கிறது இப்போ 48 மணி நேரமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. மிட் நைட் ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்ஸில் நிறைய சேஞ்சஸ் அவங்க நார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இண்டிகோவை பொறுத்த அளவில் நிறைய ஃப்ளைட்ஸை வந்து mid night early morning operate பண்ணுறதுனால அவங்களால இதை வந்து கோப்பப் பண்ண முடியல. பட் இது வந்து தெரியும், அவங்களுக்கு தெரிந்து தான் நடந்திருக்கு. அவங்களால திட்டமிடல் சரியாக பண்ணலை. 60% அவங்களோட டோட்டல் வால்யூம், அதாவது இந்தியன் ஏவியேஷன் வால்யூமில் 60% IndiGo ஹேண்டில் பண்ணுறதுனால தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் மற்ற ஏர்லைன்ஸில் இந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு குறைந்த எண்ணிக்கையில் ஆப்ரேட் பண்ணுறதுனால அவங்களால அந்த ரோஸ்டரிங் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டாங்க. பட் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் IndiGo வைத்திருக்கிறதுனால தான் இந்த குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு.
IndiGo பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட இந்த டொமஸ்டிக் டிராவல் அப்படிங்கிறதுல 60% ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. இந்த நார்ம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு போன வருஷத்துல இருந்தே ஏவியேஷன் மினிஸ்ட்ரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ IndiGo அதுக்கேற்ற மாதிரி க்ரூ மெம்பர்ஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு, புது ஆட்களை ரெக்ரூட் பண்றதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கலையா? அதுதான் ஒரு தவறா?
அதுதான் மிக முக்கியமான காரணம். அதாவது வந்து அவங்க அதுக்கு ப்ரிப்பேர்டாக இல்லை.
ஓகே.
ப்ராபப்ளி அவங்க இன்னும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம், இல்லை வந்து இதை ஒத்தி வைத்துக்க, இதை வந்து இன்னும் ஒரு எக்ஸம்ஷன் கேட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்களே தவிர அந்த ஸ்டாஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதோ இந்த நியூ நார்ம்ஸை வந்து ரீஅட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஈடுபடலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அவங்களுடைய அப்பாலஜியும் அந்த மாதிரி தான், அவர்களுடைய தவறு மாதிரி தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வேறு வந்து காரணங்கள், எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை வந்து அவங்க காரணம் பண்ண மாதிரி தெரியல. அதர் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது டெக்னாலஜி கிளிட்ஸ் எல்லாம் நிறைய ஏர்போர்ட்டில் வந்து சர்வதேச அளவுலையும் பார்த்தோம். அந்தந்த ஏர்போர்ட்ஸில் வந்து டெக்னாலஜிக்கல் கிளிச்சஸ் ஏற்படும்பொழுது அந்த ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸ் தடைபடும். பட் அதெல்லாம் சிறு சிறு ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் தான். பட் இந்த அளவுக்கு, அதாவது இவர்கள் சொல்கிறத பார்த்தா அடுத்த பிப்ரவரிக்குள்ள தான் இது ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல் வந்து அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அதாவது இன்னும் அடுத்த 3 மாதங்களுக்கு இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து இருக்கும். ஏன்னா இதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சர்வீசஸை குறைத்து இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து சர்வீசஸ் செய்து கொண்டிருப்பார்கள். அதுவுமே பிரச்சனை ஏற்படும். ஏன்னா சர்வீசஸ் கட் ஆகும்போது ஏர் ட்ராவல் நமக்கு எளிதாக கிடைக்காது. அதே நேரத்தில் ஃபேர்ஸ் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும்.
இப்போ இந்த IndiGo பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சோஷியல் மீடியாலாம் எழுதுறாங்க, என்னோட ஃப்ளைட்டு டிலே ஆயிருச்சு, கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு. ஒரு நாளுக்கு 300 ஃப்ளைட்ஸுக்கும் மேலே கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கிரவுண்ட் ரியாலிட்டியில் என்ன நடக்குது, இந்த டிஸ்ரப்ஷன் எந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருக்குது சார்?
கண்டிப்பாக அது இன்றைக்கெல்லாம் பார்க்கும்போது 500 ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆகிறது தான் பார்த்தோம். அவங்க வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட்ஸ் என்ன கொடுத்துருங்க அப்படின்னா, நம்ம ஏர்போர்ட்டுக்கு போவதற்கு முன்னாடி ஃப்ளைட்டோடைய ஷெட்யூல் எப்படி இருக்கா, கேன்சல் ஆகிடுச்சாங்கிறத செக் பண்ணிட்டு தான் வர சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை. ஏன்னா அவங்களாலே கட்டுப்படுத்த முடியல, கட்டுக்குள் கொண்டு வர முடியல. ஏர்போர்ட்ஸில் பார்க்கும்போது ஒரு 8-10 மணி நேரம் வெயிட் பண்ண கதைகள் எல்லாம் பார்க்குறோம். சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது வயதானவர்களும் சரி, ஒரு பெண் வந்து அவருடைய தந்தையாருடைய அஸ்தியை வைத்துக்கொண்டு ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கிற கதையெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் வந்து இது ஒரு கேட்டிக்காக தான் இருக்குது எல்லா ஏர்போர்ட்ஸ்லையுமே. அதனால் அந்த டைரக்டிவ் அவங்களுடைய ஏர்லைனுடைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதை வந்து செக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளைட் இருக்கா, ஆன் ஷெட்யூலா இல்லை கேன்சல்டா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அந்த அளவுக்கு ஒரு கேட்டிக்காக தான் இருக்குது. அதனால் இந்த குளறுபடிகள் அப்படிங்கிறது இன்னும் அடுத்த சில நாட்கள் நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் மோஸ்ட் அஃபெக்டட் வந்து பேசஞ்சர்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து மாற்று ஏற்பாடுகள் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ளைட் அவைலபிலிட்டி இல்லை. இல்லைன்னா மாற்று அப்படின்னா இப்போது ரயில்வே கோச்சஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மாற்று ஏற்பாடாக இப்போ ரயில்வே கோச்சஸாக ரயில் தான் இப்போ மாற்று ஏற்பாடாக வந்து கொண்டிருக்கு. அதனால் சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியும் அவர்களால் இயன்ற அளவுக்கு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பட் வந்து நம்மளுடைய ஏர்லைன் இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னா 2-3 பிளேயர்ஸ் இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு டூவோபொலி மாதிரி தான் இருக்குது. அதாவது IndiGo, ஏர் இண்டியாங்கிற 2 பிளேயர்ஸ், அப்புறம் ஸ்பைஸ் ஜெட் போன்ற விஸ்தாரா இது போன்ற சிறு சிறு நிறுவனங்கள் இருக்குது. அதனால் அதிக எண்ணிக்கையில் வந்து IndiGo ஹேண்டில் பண்ணுறதுனால தான் இது போன்ற ஒரு நடைமுறை சிக்கல் இருந்து கொண்டிருக்கு. அது இன்னும் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத அவங்களே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது ஏர்லைன் தரப்பிலேயே இந்த பிரச்சனைக்கு வந்து உடனடி தீர்வு இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிவிட்டார்கள்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு டியோபோலி மாதிரி தான் இங்க நிலைமை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ IndiGo இந்த பிரச்சனைகளை சரியா ஹேண்டில் பண்ண முடியல, இல்லை அவங்களால ஒரு லெவலில் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா இங்க ஓனர்ஷிப் மாறுறதுக்கு அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்கா சார்?
அதாவது அந்த அளவுக்கு இன்னும் போகாது. ஏன்னா அது இன்னொரு ஓனர்ஷிப் வந்தாலும் இந்த சிக்கல்கள் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இது வந்து பேக்லாக் அதிகமாக இருக்குது. அவர்கள் வந்து அடுத்த 2-3 மாதங்கள் ஆகும் இந்த திட்டமிடல் சரியாக. இப்போ தான் ஏதோ எக்ஸம்ஷன் கேட்டிருக்கிறதாக தெரியுது. FDTL வந்து எக்ஸம்ஷன் கேட்டிருக்கிறதாக DGCA கேட்டிருக்காங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக குறைவு தான். ஏன்னா இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டை ஒரு ஃபாரினர் தான் CEO இருக்கார். ஏன்னா இப்போ அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஏர் இண்டியா எடுத்துக்கொண்டாலும் அதாவது நிறைய CEOs வந்து ஃபாரினர்ஸாக இருக்கிறனால இங்குள்ள நடைமுறைகள் அவர்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்குமாங்கிறதும் தெரியல. ஏன்னா ரெகுலேட்டரி என்வாயன்மெண்ட் அப்படிங்கிறது நாட்டுக்கு நாட்டு வேறுபடும். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெகுலேட்டரி என்வாயன்மெண்ட், இங்கே இருக்கக்கூடிய டிமாண்ட்ஸு, மார்க்கெட், இதெல்லாம் அவர்கள் சரியான புரிதல் அவங்க இயங்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. IndiGo பொறுத்தளவில் CEO வந்து ஒரு ஃபாரினர், அதனால் அவருக்கு சரியான ஒரு புரிதல் இல்லை, இங்கே சரியாக எஸ்டிமேட் பண்ணலை, இந்த ரெகுலேட்டரி கிளிச்சஸை வந்து அவர் சரியாக ஹேண்டில் பண்ணலைங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக பார்க்க முடிகிறது. அதனால் மேனேஜ்மெண்ட் CEO மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மேனேஜ்மெண்ட் மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அது கூட உடனடியாக ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃபயர் ஃபைட்டிங்கில் தான் இருக்குது அந்த நிறுவனம். வந்து இப்போ இந்த நிலைமையை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும். அந்த அளவுக்கு ரொம்ப நிலை மோசமாகிட்டதுனால அது அடுத்த சில மாதங்கள் இருக்கும். பட் ஒரு short term to medium solution வந்து CEO மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இப்போ இண்டிகோல நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் அவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? என்ன பண்ணால் இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கூல் டவுன் பண்ண முடியும் சார்?
அதாவது ஒன்று, அவங்க அந்த சர்வீசஸை வந்து கட் பண்ணுவாங்க. எண்ணிக்கை ஒரு நாளில் இருக்கக்கூடிய அந்த 2300 ஃப்ளைட்ஸ் அப்படிங்கிறத அதை வந்து குறைத்து இருக்கக்கூடிய வேலையாட்கள், அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த ஷெட்யூலிங் வந்து ஓரளவுக்கு சீராக கொண்டு வர வேண்டும், இருக்கக்கூடிய பைலட்ஸை வைத்து இயக்கி கொண்டிருப்பது. மாற்று ஏற்பாடாக புதிய பைலட்ஸை ரெக்ரூட் பண்ணி அடிஷ்னல் ஷெட்யூலிங் கொண்டு வருவது. இது ரெண்டு தான் வந்து இருக்கிற பாசிபிலிட்டி. பட் அது உடனடியாக நடப்பதாக தெரியவில்லை. ஏன்னா அவங்க பிப்ரவரிக்கு தான் அவங்களுடைய எஸ்டிமேட் வந்து பிப்ரவரி, அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் தான் இது வந்து நார்மலைஸ் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் 3 மாதங்கள் இருக்குது. 3 மாதங்கள் கிட்டத்தட்ட அந்த ஃபயர் ஃபைட்டிங்லேயே போகும். பேரலாக அவங்க புதிய பைலட்ஸ் ரெக்ரூட் பண்ணுறது, கேபின் க்ரூ ரெக்ரூட் பண்ணுறது அப்படிங்கிறது பேரலாக நடந்து கொண்டிருக்கும். ஏன்னா ஏற்கனவே காலாண்டில் வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு லாஸஸை நிறுவனம் வந்து சந்திச்சிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற அந்த கேள்விகளும் இனிமேல் மெல்ல மெல்ல வரத்துவங்கும். பட் இப்போ ரைட் now வந்து இதை வந்து இந்த கேஆஸை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தான் நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கு.
ஷேர் ஹோல்டரை பற்றி ஒரு முக்கியமான பாயிண்ட் எடுத்திருக்கீங்க. நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த டிஜிசிஏவோட ஒரு நார்ம்ஸ் தான் முக்கியமான காரணமாக இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் பார்க்குறோம். ஸோ DGCA இதை எப்போ நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க? இதை அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து நடைமுறைக்கு கொண்டு வர வரைக்கும் இண்டிகோக்கு டைம்லாம் இருந்ததா?
டைம் இருந்தது முன்னாடி. அதாவது சென்ற ஆண்டே வந்து இது இந்த நாம்ஸ் வந்து கொண்டு வர்றதுக்கான டைம்லைன் கொடுக்கப்பட்டது. பட் லாபிங், ஏவியேஷன் லாபிங்கில் எல்லா நிறுவனங்களும் சேர்ந்து பேசி அதற்கு டைம் வாங்கியிருந்தாங்க. பட் இந்த ஆண்டு வந்து டெல்லி ஹைகோர்ட்டுடைய டைரக்டிவ்னால இது உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. அவங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா நிறுவனங்களுக்கும் இந்த நாம்ஸை பற்றிய புரிதல் நிச்சயமாக இருக்கும். அவர்களுக்கு வேண்டிய அளவு டைம்லைன் கொடுக்கப்பட்டது. ஜூலைலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. ஜூலையில் இண்டிகோக்கு இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ நவம்பர்லேருந்து தான் இந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நவம்பரில் வந்து அந்த year end traffic, tourist traffic அதிகரிக்கும், கெப்பாசிட்டி அதிகரிக்கும், பிஸ்னஸ் ட்ராவல் அதிகரிக்கும். இது போன்ற விஷயங்கள் இருந்ததுனால தான் இப்போ அவங்க தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனிஸை பொறுத்த அளவில் இந்த டைம்லைன்கிறது வந்து மிக தெளிவாக கொடுக்கப்பட்டது. DGCA வந்து அது முன்கூட்டியே அது செயல்படுத்தி விட்டது. அது ஹைகோர்ட்டுடைய இன்டர்வென்ஷனில் இது வந்து இந்த ஏர் இண்டியா கிராஷுக்கு அப்புறம் இந்த பைலட் சேஃப்டியோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால் இது வந்து எல்லோருக்கும் தெரிந்தது தான். இவர்கள் சரியான திட்டமிடலில் இல்லாதனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து நின்று கொண்டிருக்கு.
அதுக்கப்புறம் நம்ம ஷேர் ஹோல்டரை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. ஸோ பெரிய அளவில் ஒரு தாக்கம் இவங்களோட இண்டிகோவோட ஸ்டாக்ஸில் இருக்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த நோட்டபிளான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ ஷேர் ஹோல்டர்ஸோட மூவ் எப்படி இருக்கும்? மார்க்கெட்டில் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இதனால் இம்பாக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 10% அதனுடைய ஃபால் ஏற்பட்டிருக்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக கேள்விகள் எழுப்புவார்கள். அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோடைய கேள்விகள் எழுப்பப்படும். ஏன் இந்த அளவுக்கு வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விகள் நிச்சயமாக வரும். அது உடனடியாக இல்லை. ஏன்னா இப்போ டைம் பீயிங் வந்து அடுத்த 2-3 மாதங்கள் ஆப்ரேஷன்ஸ் ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இருக்கிறதுனால இப்போ தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பட் கண்டிப்பாக இந்த மெஸ்ஸுக்கு வந்து அவர்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னும் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தளவில் கண்டிப்பாக டிமாண்ட் பண்ணுவாங்க. அதற்குண்டான பதிலை வந்து நிறுவனம் கொடுத்து தான் ஆகணும். அது ஒரு பக்கம் இருக்கும்போது கண்டிப்பாக இதனுடைய இந்த மாதிரியான ஒரு மிஸ்ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது நிறுவனத்திற்கு ஒரு கெட்ட பேர் தான். ஏன்னா நீண்ட காலத்திற்கு அந்த ஒரு இமேஜ் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். பட் என்னன்னா இங்கே 60 மேஜர் பிளேயர் அப்படிங்கிறதுனால வியாபார ரீதியாக பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பட் இமேஜ் நிச்சயமாக பெரிய அளவுக்கு அடிபட்டுரும். அந்த நம்பகத்தன்மை குறைந்து விடும். இப்போ நாளைக்கே IndiGo யாராவது புக் பண்ணுறாங்க, இதெல்லாம் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் முடிஞ்சு நார்மலைஸ் ஆனதுக்கப்புறமே அவன் மக்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இது வந்து நம்பி நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகலாமா, நேரத்திற்கு ஃப்ளைட் கிளம்புமாங்கிற அந்த நம்பகத்தன்மை வந்து போய்விட்டது. அது வந்து it will take a long time. அவர்கள் இதை வந்து பிராண்டை ஓரளவுக்கு அவங்க இமேஜை வந்து திருப்பி ரீக்ரியேட் பண்ணணும். முக்கியமாக கஸ்டமர்ஸ்ட்டை வந்து அவங்க அந்த கான்ஃபிடென்ஸை ரீகெயின் பண்ணணும். இதெல்லாம் வந்து நீண்ட கால அடிப்படையில் பண்ணணும். பட் தற்போதைக்கு பிஸ்னஸ் ரீதியாக பெரிய, ஏன்னா இப்போ 5லேருந்து 15 வரைக்கும் டிசம்பரில் கேன்சல் ஆகக்கூடிய ஃப்ளைட்ஸுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணுறதாக அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். இன்னும் அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் இன்னும் படுமோசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காஸ்ட் வைஸ் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய காஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஆப்ரேஷன் காஸ்ட் தான். இந்த ஃபியூவல் வாங்குறது, ஸ்டாஃபுடைய காஸ்ட், இதெல்லாமே ரொம்ப அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கட்டாயம் இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் நிறுவனத்திற்கு இருக்கும். ஷேரில் ரெஃப்ளெக்ட் ஆக இன்னும் அதிகப்படியாக ரெஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்.
ஏர் இந்தியா தரப்புல இருந்து சென்னை விமான நிலையத்தில் ஏர் இந்தியா பேசஞ்சர்ஸ் யாரையும் உள்ள அலோவ் பண்ண வேணாம், ஏன்னா உள்ள ஆல்ரெடி பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏர்போர்ட்லையும் இண்டிகோவோட பேசஞ்சர்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதில் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ரோல் என்ன இருக்கும்? அவங்களுக்கு இதில் ஏதாவது கண்ட்ரோல்ஸ் இருக்கா?
அதாவது கண்ட்ரோல் அப்படிங்கிறது இப்போ சடனாக ஒன்றே ஒன்று தான் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து தெரிந்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஓகே.
அதாவது ஃப்ளைட் இருக்கா இல்லையா, ஏன்னா நம்ம திருப்பி அங்கே போயிட்டு வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகும். ஏன்னா அங்கே போனாலும் அங்கே ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு க்ரூ கிடையாது. IndiGo பொறுத்தளவில் இப்போ என்ன பிரச்சனைனா எல்லாம் கியாஸ். ஒரு 1000 2000 பேர் ஏர்போர்ட்டில் இருந்தாங்கன்னா அவங்க யாருக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? அங்கே இருக்கக்கூடிய சில விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்டாஃப் இருப்பாங்க. அவங்களால எல்லாரையும் கைட் பண்ண முடியாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து ஏர்போர்ட்ஸும் கேயாட்டிக்காக தான் இருக்குது. சிவில் ஏவியேஷனில் பெரிய அளவுக்கு இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸம்ஷன் கொடுத்து அந்த பழைய ரோஸ்டரிங் சிஸ்டமில் கொண்டு வந்தால் மட்டும்தான் மேனேஜ் பண்ண முடியும். அந்த அளவில் தான் இருக்குது. ஏன்னா அடுத்த சில நாட்களுக்கு வந்து இது தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத அவங்களே எதிர்பார்க்குறாங்க. IndiGo தரப்புலையும் இந்த ப்ராப்ளம் உடனடியாக தீர்க்க முடியாது அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு தான் அவங்களும் செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ பேசஞ்சர்ஸுக்கெல்லாம் ரீஃபண்ட் தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ இன்டென்ஸாக நடக்கும்? இதே மாதிரி நிறைய பேசஞ்சர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே ஈக்குவலாக போய் சேருதா அப்படிங்கிறத எப்படி மானிட்டர் பண்ணுவாங்க சார்?
அதான் இந்த 5 to 15 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கடந்த வாரம் நேற்று முந்தா நேற்றெல்லாம் என்ன இதுங்கிறது தெரியல, அதனுடைய எக்ஸாக்ட் நேச்சர் தெரியல. அவங்க எல்லாவற்றுக்குமே கொடுப்பாங்களா இல்லை அப்படிங்கிறது தெரியல. பட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து 5th December to 15 December cancellation. ஏன்னா அவங்க முன்கூட்டியே திட்டமிட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஏர்போர்ட்டில் வந்ததுக்கப்புறம் தான் கேன்சலேஷன் வந்திருக்கு. இப்போ 5 to 15 அப்படிங்கிறது முன்கூட்டியே கேன்சல் ஆகக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும்போது அவங்க ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ பட் கட்டாயம் வந்து DGCA ரோலும் இருக்கும், சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியோடைய ரோலும் இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து கடுமையான அதிருப்தியில், மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கும்போது நேச்சுரல் ஜஸ்டிஸ் வந்து கவர்மெண்ட்டை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் ஒரு ஃப்ளைட்டு புக் பண்ணுறேன், என்னுடைய தவறையும் மீறி அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா நான் என்னுடைய ரீஃபண்ட் எதிர்பார்த்து தான் இருக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கட்டாயம் இது கவர்மெண்ட்டுடைய இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும். பட் தற்போதைய சூழலில் வந்து அதெல்லாம் உடனடியாக நடக்குமாங்கிறது தெரியல. பட் ஓவர் அ பீரியட் ஓரளவுக்கு இந்த ஃபயர் ஃபைட்டிங் முடிந்ததுக்கு பிறகு இந்த கேன்சலேஷன் இஷ்யூஸ், இந்த கஸ்டமருடைய குவரிஸ் இதெல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இந்த ரீஃபண்ட் பிரச்சனையும் தாண்டி நாட்டில் ஒரு 60% ஹோல்டிங் இருக்கிற ஒரு ஏர்லைன்ஸ் இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சுருக்காங்க, நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு லீகலாக IndiGo மேலே ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? யார் இதுக்கு அக்கௌண்டபிளாக இருப்பாங்க சார்?
அதான் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகலை.
ஓகே,
இப்போ வந்து DGCA civil aviation மினிஸ்ட்ரியோட பங்களிப்பு என்ன அப்படின்னா இதை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வாரங்கள், இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி சுச்சுவேஷன் நார்மலைஸ் ஆனால் மட்டும்தான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன. ஏன்னா இது வந்து எப்போ, ஏன்னா நிச்சயமாக இது லிட்டிகேஷன் போகும். அது அதாவது ஒரு கஸ்டமர் இப்போ எடுத்துகிட்டு போவாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ DGCAவோட பங்களிப்பும் இருக்குது, சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியோட பங்களிப்பும் இதில் இருக்கும். ஏன் அது வந்து இன்னும் வரக்கூடிய வாரங்களில் தெரியும். தற்போதைய சூழலில் இதை ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த நார்மலைஸ் பண்ணுறதுல தான் அவங்களுடைய கவனம் அதிகமாக இருக்குது. இது முடிந்ததுக்கு பிறகு தான் இந்த லீகல் இஷ்யூஸ் எப்படி வரும், இது வந்து ரீஃபண்ட் இஷ்யூஸ் எல்லாம் எந்த மாதிரி கடந்த காலம், அதாவது இப்போ 5 to 15 இல்லாமல் கடந்த நாட்களில் ஏற்பட்ட அந்த குளறுபடிகளுக்கு யார் ரீஃபண்ட், எப்படி ரீஃபண்டு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் வரக்கூடிய வாரங்களில் தெளிவாக தெரிந்துவிடும்.
பேசஞ்சர்ஸில் ஏன்னா ஒரு பக்கம் இருக்கும்போது ஃப்யூச்சரில் அவங்களோட ட்ராவலை பிளான் பண்ணியிருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு பெரிய குழப்பத்தில் தான் இருப்பாங்க. ஸோ பேசஞ்சர்ஸ் இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணும் சார்?
இது வந்து இப்போ ருட்டீனாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இது வந்து கடந்த காலங்களில் வந்து கேன்சலேஷன்ஸ் இருந்தாலும் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸோ இல்லை ஏதாவது வெதர் ரிலேட்டட் கேன்சலேஷன்ஸ் இருக்கும், இல்லை இருக்கக்கூடிய டெக்னிக்கல், அதாவது அந்த ஃப்ளைட்டு புறப்படுவதற்கான சூழல் இல்லை அப்படின்னா கேன்சலேஷன். பட் இது போன்ற ஒரு விஷயம் வந்து முதல் முறையாக நம்ம சந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கட்டாயம் இது வந்து அடுத்த நான் ஒரு வாரத்திற்கு பிறகு இல்லை 10 நாள் ஏதாவது ஒரு முக்கியமான ட்ராவல், ஏதாவது ஒரு சர்ஜரி ரிலேட்டட் ட்ராவலோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ட்ராவல், அதாவது என்னால் தவிர்க்க முடியாத ஒரு ட்ராவல் வரும்போது நிச்சயமாக மக்களுக்கு வந்து ஒரு ஐயப்பாடுகள் வரும். இதை வந்து நம்பி நம்ம இப்போ நம்ம பிளான் பண்ணலாமா, இல்லை வந்து மாற்று ஏற்பாடுகள் பண்ணுமா, இல்லை ரயில் மூலமாக நம்ம போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிற குழப்பம் கட்டாயம் ஏற்படும். அது இன்னும் வரக்கூடிய நாடுகளில் தான் அவங்க எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இதை இந்த நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். பட் இது வந்து சொல்யூஷன் உடனடியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கல் ட்ராவல், அதாவது ஏதாவது மெடிக்கல் ஓரியன்ட் ட்ராவலோ இல்லை வெளிநாடு, இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்து பாம்பேலேருந்து இறங்கி அங்கேருந்து வேறு வேறு ஊர்களுக்கு செல்லக்கூடிய நிறைய NRIs இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாமே ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு விடும் இன்னும் வரக்கூடிய நாட்களில். ஏன்னா இப்போ டிசம்பர் அப்படிங்கிறது US போன்ற நாடுகளில் இயர் எண்ட் வெக்கேஷனுக்கு இந்தியாவுக்கு திரும்பக்கூடிய ஒரு சீசன். ஸோ அவர்களும் வந்து திட்டமிட்டிருப்பாங்க, பாம்பேயில் வந்து இறங்கி அங்கேருந்து அவர்களுடைய சொந்த ஊருக்கோ சொந்த மாநிலத்திற்கு போகிறதுக்கான திட்டமிடல்லாம் இருந்திருக்கும். ஸோ அவங்களெல்லாமே இப்போ ஒரு பெரிய குழப்பத்தில் வந்து ஈடுபடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு வாட்டிக்கு இன்னொரு வாட்டி செக் பண்ணிட்டு போனோம் ஒன்று. ரெண்டாவது, ட்ராவலை தவிர்த்து ஏதாவது ஆன்லைனில் பண்ண முடிய விஷயங்களில் அதை கொண்டு வரணும். இது போன்ற விஷயங்கள் தான் மாற்று ஏற்பாடுகள் தான் வந்து பேசஞ்சர்ஸுக்கு ஒரே ஆப்ஷனாக காணப்படுகிறது.
ஓகே, பேசஞ்சர்ஸ் எப்படி இதை அணுகணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபைனலாக இந்தியாவோட ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அவங்க இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க, இந்தியாவோட ஏவியேஷன் ஸ்டோரியில் என்னென்ன விஷயங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் தேவை இருக்குது சார்?
இது நிச்சயமாக ஒரு பெரிய லெசன் தான். ஏன்னா இது வந்து குளோபலாக பார்க்கும்போது ஒரு பேட் ஹெட்லைன்ஸாக இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து இப்போ பொருளாதார ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டாக வந்து கொண்டிருக்கு. பல வெளிநாட்டினர் வந்து இந்தியாவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். டூரிசம், பிஸ்னஸ் எல்லா ஆங்கிள்லையுமே, அதாவது டூரிஸ்ட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் ஓரியன்டாகவும் FDI போன்ற விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு ஹெட்லைன், இது போன்ற ஒரு வந்து மேசிவ் ஏவியேஷன் கிரைசிஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய இமேஜை கொடுக்காது. அதனால் கட்டாயம் இது வந்து ஒரு மிகப்பெரிய லெசனாக இருக்கும் ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்களில். ஏன்னா ஏவியேஷன் பொறுத்தளவில் நம்ம ஒரு நிறுவனம் வந்து டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் துவங்க முடியாது, அதற்கான அப்ரூவலும் கிடைக்காது. அந்த ப்ரொமோட்டர்ஸ் சரியாக இருக்கிறார்களா, அவர்களால் நீண்ட காலம் பயணிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அப்ரூவல் கிடைக்கும். இது வந்து வேறு சாதாரண ஒரு பிஸ்னஸ் மாதிரி நம்மளால் நினைத்த நேரத்தில் பிஸ்னஸ் துவங்க முடியாது. மோரோவர் ஃப்ளைட் அவங்கள ஆர்டர் பண்ணும்போது ஏர்கிராஃப்ட்லேயுமே நிறைய டிலேஸ் இருக்குது. போயிங்காக இருக்கட்டும், இல்லை ஏர்பஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்த்ததை விட ஸ்லோவாக தான் டெலிவரிஸ் கைக்கு வந்து கொண்டிருக்கு. அதுவும் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். ஏன்னா அங்கேயும் ரெண்டு பிளேயர்ஸ் தான், அங்கேயும் டுவோபலி தான், ஒன்றா போயிங் இல்லைன்னா ஏர்பஸ். அதனால் இந்த ரெஸ்ட்ரிக்டட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ சிக்கல்கள் ஏற்படுது. பட் கட்டாயம் இது போன்ற இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து தவிர்க்க வேண்டியது சிவில் ஏவியேஷன் நம்ம மினிஸ்டருடைய பொறுப்பு, DGCA பொறுப்பு. ஏன்னா அது வந்து இந்தியாவுடைய ஒட்டுமொத்த அந்த இமேஜ், பிஸ்னஸ் இமேஜுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெட்லைனாக இது இருக்காது. அதனால் இதை வந்து இன்னும் ரெகுலேட் பண்ணி இது போன்ற விஷயங்கள் ஈவன் ஸ்மாலர் இஷ்யூஸ் கூட வராமல் ஒரு சீம்லெஸ் ட்ராவல், ஏவியேஷன் ட்ராவல் அப்படிங்கிறது ஏற்படுத்தினால் மட்டும்தான் அந்த ஃபாரினர்ஸுக்கு எல்லாமே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். நம்மளுடைய பீப்புளுக்கு, அதாவது இங்கேயுமே ஒரு அந்த கான்ஃபிடென்ஸ் ரீபில்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த கிரைசிஸ்னால ஏற்படுத்தியிருக்கு.
IndiGo விமானத்தில் ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனை இன்னைக்கு இந்தியா முழுக்க பெரிய பேசு பொருளாக இருக்கு. அந்த பிரச்சனையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.